அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஹெல்த் is வெல்த்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தோசை. அது என்னென்னா thuthuvalai கீரை தோசை. கீரை வந்து நிறைய அயன் சத்து இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த கீரையில் நிறைய அயன் சத்து இருக்குது. இது நம்ம வந்து முக்கியமாக எதுக்கு சாப்பிடுவாங்கன்னா சளி, இருமல் அந்த மாதிரி விஷயத்துக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. உடனே வந்து சரியாயிடும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இந்த தோசை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து thuthuvalai கீரை, அதுக்கப்புறம் இட்லி அரிசி. thuthuvalai இலை எப்படி இருக்கும்னா, இலை அந்த காம்பு எல்லாமே வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கொஞ்சம் கவனமாக கத்திரிக்கோலை வச்சு அந்த இலையை மட்டும் நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுலாம் இப்போ நீங்கள் வந்து ஒரு கிண்ணம் அளவு வந்து கீரை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பங்கு இட்லி அரிசி ஊற வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். கீரையை மண் இல்லாமல் நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு வந்து முக்கியமாக உப்பு சேர்க்கக்கூடாது. இது ரெண்டு மட்டும்தான், இட்லி அரிசியும் thuthuvalai இலை. இப்போ நம்ம இது வந்து thuthuvalai இந்த பாருங்கள், இது கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இலையை மட்டும், அது ப்ளஸ் இந்த அரிசி ஊறி இருக்குது. அதை ரெண்டையும் என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும். இதை நம்ம வந்து வெண்ணெயிலையோ இல்லை நல்லெண்ணெய் இல்லை நெய், இது எதில் வேணால் நம்ம வந்து தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நீங்கள் தோசை வந்து ஊற்றிங்க பாருங்கள், கொஞ்சமாக வெண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக சுற்றிலும் ஊற்றி நல்லா கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் எடுத்துக்கணும். சீக்கிரம் வெந்துடும், பட் நல்லா இன்னும் கொஞ்சம் மெதுவாக அடுப்பை கம்மி பண்ணி வச்சு நல்லா வேக வச்ச மாதிரி பண்ணி இது வந்து சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுறதோட நீங்கள் சூடாக சாப்பிட்டிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சுட சுட சாப்பிட்ணும், ரொம்ப நல்லதாக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்க அந்த மாதிரிலாம் இதில் வெறும் வயிற்றுல காலைல நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சளி இருமல் நல்லா இருக்குது. சளி இருமல் இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இதை தினமும் சாப்பிட்டீங்கன்னா இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது.